பகல்காம் தாக்குதல் தொடர்பான பொதுநல மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். பொறுப்பற்ற முறையில் தொடரப்பட்டுள்ளதாக கண்டனம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் சிபிஐ விசாரணை தேவையற்றது. உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தலைமை இயக்குநர் அறிக்கை தாக்கல். தொழிலாளர்கள் வளர்ச்சிக்கு இலக்கு வைத்து தமிழக அரசு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். நூறு நாள் வேலை திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கோடி ரூபாய் நிதியை விடுவித்தது நடுவண் அரசு. முன்பதிவு செய்து காத்திருப்பு பட்டியலில் உள்ளவர்கள் இனி படுக்கை வசதி பெட்டிகளில் பயணிக்க முடியாது என தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சித்ரா என்ற பெண் கல்லால் அடித்து கொலை. கொலையாளிக்கு காவல்துறை வலைவீச்சு. வேலூர் அருகே மலை மீது அமைக்கப்பட்டுள்ள தொன்னூற்றி இரண்டு அடி உயர முருகர் சிலைக்கு ஜூன் எட்டாம் தேதி குடமுழுக்கு நடத்த கிராம மக்கள் திட்டம். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி மூன்று கன அடியாக சரிவு. நீர்மட்டம் நூற்று ஏழு அடிக்கு கீழ் குறையாமல் நீடிப்பு. கோவில்பட்டி அருகே விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம். சாலையோரங்களில் திரண்டு பொதுமக்கள் உற்சாகம். நடப்பு I P L தொடரில் இருந்து காயம் காரணமாக பஞ்சாப் அணி வீரர் மேக்ஸ்வெல் மற்றும் மும்பை வீரர் விக்னேஷ் புத்தூர் விலகல்.